நான் வந்து இன்னொரு வேலையாகவும் போகிறேன். மெயினாக அந்த வேலைக்காக போயிட்டு நம்ம முருகரையும் பார்த்துட்டு வரதுக்கு போகிறோம். எங்கே போகிறோம், என்ன என்ன பண்ணுறோம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு இப்போ நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அங்கே போகணும். அங்கே
ஸோ இது வந்து சக்கரை பழம். யாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு இன்றைக்கி சேலம் போக போகிறோம். சேலமில் நம்ம வந்து முருகர் கோயிலுக்கு போய் முருகரை வந்து தரிசிக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆசை போகணும் போகணுன்ட்டு. ஸோ போகவே முடியல. இந்த டைம் வந்து நானும் தம்பியும் தான் போகிறோம். பைக்கில் தான் போகிறோம். ஸோ போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு என்னோடய செல்லக்குட்டி எப்படி இருக்கார் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ காலையில் எழுந்திரிச்சு குளிச்சாச்சு. இப்போ போய் கிளம்பிட்டு வந்துட்டா. ஹாய் செல்லக்குட்டி, சிலர் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். எங்கே அப்படின்னா சேலம். ஸோ போயிட்டு முருகரை தரிசிச்சுட்டு அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ அதையும் நம்ம முடிச்சுட்டு வர போகிறோம். ஓகே, ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நானும் தம்பியும் தான் போகிறோம். பைக்கில் தான் போகிறோம், கார் இல்லை. ஸோ பஸ்ஸில் போகலாம், பட் பஸ்ஸில் எனக்கு செட் ஆகாது. அதனால் சரி ஜாலியாக வண்டியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறோம். ஸோ எப்படி இருக்கும், எப்படி போக போகுது அப்படின்றதெல்லாம் தெரியல. என்ன பண்ணுறோம், எப்படி போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ போய் நான் கிளம்பிட்டு வந்துடுறேன். பாய் சொல்கிறேன். ஸோ கிளம்பிட்டு வந்துட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ கிளம்பியாச்சு, போவோமா வாங்க. இதில் தான் வந்துட்டு நம்ம போக போகிறோம். ஸோ ஹெல்மெட்டை போட்டாச்சா? ஆளுக்கு ஒரு ஹெல்மெட்டு. எனக்கு தெரியல இது வண்டியில் போகிறது நல்லதா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ ஆளுக்கு ஒரு ஹெல்மெட்டை போட்டுட்டு கிளம்பிட்டோம். நான் வந்துட்டு ஆல்ரெடி சேலத்துக்கு போயிருக்கேன். ஆனால் பஸ்ஸில் தான் போயிருக்கேன். எனக்கு வந்து பஸ்ஸு வந்து ஒத்துக்காது, ரொம்ப வாமிட்டிங்கு. எனக்கு ரொம்ப நேரம் போனால் தான் வாமிட்டிங் வரும் அப்படின்ட்டுல எனக்கு வந்து தெரியல, அந்த இது எனக்கு ஒத்துக்க மாட்டுது. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்துட்டு பைக்கில் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி, ரொம்ப தூரம் வந்தோம். வந்துட்டு டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டீ குடிக்கிறதுக்காக நானும் தம்பியும் வந்து இறங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு உளுந்த வடையும் ஒரு டீயும் சாப்பிட்டோம். தம்பி எதுவுமே சாப்பிடல, தம்பி வந்து டீ குடிக்கல. சரின்னு சொல்லிட்டு நான் டீ குடிச்சிட்டு அங்கே ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க போல் நிறைய பேர். அப்புறம் அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் வந்து இன்னொரு வேலையாகவும் போகிறேன். மெயினாக அந்த வேலைக்காக போயிட்டு நம்ம முருகரையும் பார்த்துட்டு வரதுக்கு போக போகிறோம். எங்கே போகிறோம், என்ன என்ன பண்ணுறோம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ உளுந்த வடையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டீ வந்து குடித்தேன். நல்லா இருந்துட்டு டீ. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். எனக்கு வந்து பைக் செட்டு, எனக்கு ட்ராவலே செட் ஆகாதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் டீயை குடிச்சிட்டு அமௌண்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் தம்பியும் மறுபடியும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த ட்ராவல் எப்படி இருக்குன்னா, இங்கேருந்து ஒரு மணி நேரம் போ, அங்கே போய் சாப்பிட்றத சாப்பிடு, மறுபடியும் ஒரு மணி நேரம் போ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வரும்போது காவிரி ஆறு வந்து பார்த்தோம். இது எந்த ஆறுன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் ரூட் மேப்பில் போடும்போது காவிரி ஆறுன்னு போட்டுருந்துச்சி. அதுக்கப்புறம் அங்கே நின்றுட்டு நல்லா எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு நாலஞ்சு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். சூப்பராக இருந்தது இந்த பிளேஸு. இந்த பக்கமும் சரி, பாலத்துக்கு அந்த பக்கமும் சரி, ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இங்கே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு எனக்கு வந்து இறங்குறதுக்கு சாக்கு வேணும். அதனால ஏதாச்சும் ஒன்று பார்த்தோம்னா இறங்கி இறங்கி அதுக்கு அப்படியே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே போனோம். ரொம்ப நேரம் தான் ஆச்சு, பட் நல்லா தான் இருந்தது. போகும்போது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பாயை சொல்லிவிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அந்த பக்கம் போகலான்னு பார்த்தோம். நான் என்ன யோசிப்பேன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அங்கே முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறது வண்டியிலே எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பைபாஸு நீங்கள் எங்கே ஏறுனீங்கனாலுமே ஸ்ட்ரெயிட்டாக தான் போகும், எங்கேயுமே கட்டோ எதுவுமே இருக்காது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா இந்த பிளேஸு, மலை, அதுக்கப்புறம் செடி மரம் அவ்வளோ அழகாக க்ரீனரியாக இருந்தது. அந்த மேகத்தோடு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ அதை வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்திருந்தோம். பயங்கர காற்று. எனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. சுற்றி மலை, இது ஏதோ வேறு ஏதோ ஒரு ஊருக்கு போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்புறம் அதையும் வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் போனோம்.
ஸோ நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக காலையில் 9:30 ஆயிடுச்சு, 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கடைக்கு முன்னாடி நிறுத்தியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இதுதான் வந்து ஷாப் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்த்துடலாமா? வாங்க. ஸோ உள்ளே போனோன்னே கை கால்லாம் கழுவிட்டு இங்கே பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் இருக்குது. க்ளீனாக வச்சுருந்தாங்க. அப்புறம் எனக்கு இந்த சர்க்கரை பழம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்த உடனே ஆசையாயிடுச்சு. சரி அதை பறிக்கலாமேன்னு சொல்லிட்டு அதை வந்து பறிச்சிட்டு இருந்தேன். யார் யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இது வந்து சக்கரை பழம் யாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். அது வந்துட்டு சின்ன பிள்ளையில சாப்பிடும்போது காது கேட்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்ருக்கோம், நல்லா தான் இருக்கும். நம்ம இப்போ போய் சாப்பிடலாம் வாங்க.
மார்னிங் வந்து நாங்கள் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு ரோஸ்ட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தம்பிக்கு 2 இட்லி, ஒரு கல் தோசை சொல்லியிருந்தான். அப்புறம் ஒரு வடை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. எனக்கு தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும், நல்லாவும் இருந்தது. அதுக்கப்புறம் நல்லபடியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது ஃபுட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெஸ்ட் ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீட்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லபடியாக சாப்பிட்டோம். ஸோ ட்ராவல் டைமில் என்ன உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் சாப்பிடுங்க. தேவையில்லாததெல்லாம் சாப்பிட்டுட்டு ட்ராவலில் அவதிப்பட வேண்டாம், ஓகேவா? ஸோ இந்த மெஸ்ஸில் தான் வந்து இந்த ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு என் தம்பி கூட 4-5 ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை மாட்டிட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். எட்ரா வண்டியை நிறுத்துறா வண்டியை, எட்ரா வண்டியை நிறுத்துறா வண்டியை அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருந்துச்சி. ஸோ எனக்கு பைக் செட் ஆகலை, நான் ஏன் பைக்கில் வந்தேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, அப்புறம் மறுபடியும் வந்துட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்கு வந்தாச்சு. எனக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்றதே என்னால் வார்த்தையால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல, அப்படி இருந்தது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்கார், நம்ம ஆள் எப்படி இருக்கார் அப்படின்றத வந்து பாருங்கள். இங்கே பைக்கை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். எனக்கு சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு என்ன சொல்கிறது அப்படின்றது தெரியல. நான் அப்படியே வந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அவரை வந்து நான் அப்படி பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு தெரியல, எனக்கு சீரியஸாக சொல்கிறேன், நான் எனக்கு எவ்வளோ முருகரை பிடிக்கும் அப்படின்றது மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இப்படியே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஃபோனில் எப்படி பார்த்துட்டு இருக்கணும் அப்படியே தான் போய் அங்கே முன்னாடி போய் நின்றுட்டு அப்படியே மேலேயே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு நீங்கள் லெஃப்டில் ரைட்டில் போனீங்க அப்படின்னா இங்கே உள்ளே போகிறது வழி இருக்கும், டைம் வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே போயிட்டு அங்கே போய் நின்று பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டமாக இருப்பார். அவ்வளோ அழகு க்யூட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் அவரோட பாதத்தை தொட்டு கும்பிடுறதுக்கு 10 ரூபா டோக்கன், அது 10 ரூபா டோக்கன் நானும் தம்பி வாங்கிட்டு போய் அவர் காலை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு ஹக் பண்ணிவிட்டு நல்லபடியாக வேண்டிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தோம். வெளியே வந்தால் ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு கோவில் இருக்குது. அங்கே போய் நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு மறுபடியும் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு அப்பா, அம்மா, தங்கச்சி, அக்காவுக்கு எல்லாத்துக்குமே வீடியோ கால் பண்ணி நம்ம செல்லக்குட்டியை வந்து காமிச்சிட்டு இருந்தோம். எல்லோரும் அவ்வளோ அழகாக ரசிச்சிட்டு இருந்தாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போனோமா, அதனால் எல்லாருமே பார்த்து தரிசிக்கணும் முருகரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வீடியோ கால் பண்ணி எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தம்பி வந்து வாழைப்பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அப்புறம் ஆளுக்கு ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டுட்டு சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அப்புறம் ஒரு லட்டு வாங்கினோம். 100 ரூபா ஒரு லட்டு. ஒரு லட்டு வாங்கினோம் பிரசாதமாக வீட்டுக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு. அப்புறம் முருகர் டாலர் ஒன்று வாங்கினேன், முருகரும் விநாயகரும் போட்ட மாதிரி. ஸோ அந்த டாலரை வாங்கிட்டு வேறு ஏதாச்சும் வாங்கலாமான்னு பார்த்தேன். சரி வேண்டாம், டைம் ஆயிரும், நாங்கள் மெயினாக வந்த விஷயத்துக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுக்கு வந்து பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது, அவ்வளோ எமோஷ்னலாகவும் இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. நான் இப்படியே தான் பார்த்துட்டு இருந்தேன் அவரை. அவ்வளோ அவ்வளோ அழகாக க்யூட்டாக அப்படி இருந்தார். எனக்கு தெரியல என்ன சொல்கிறேன்னு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் நிறையா ஃபோட்டோ எடுத்தோம். அவர்கிட்ட நின்று நிறையா ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு நல்லபடியாக வந்து மறுபடியும் கிளம்பிட்டோம். போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு இப்போ நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அங்கே போனோம். அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு 3:30க்கு மேலே ஆயிடுச்சு. நாங்களும் சேலத்தில் ஹோட்டல் தேடி தேடி பார்க்குறோம், ஒரு ஹோட்டல் கிடைக்கல. கடைசியாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் அங்கே வந்து எதுவுமே, நாங்கள் பிரியாணி சாப்பிட்லான்னு தான் போனோம், அங்கே வந்து எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் எல்லா குழம்பும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாட்டுக்கோழி ஃப்ரை வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஏன்டா வண்டியில் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப எமோஷ்னலாக நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன். அது ஒரு மாதிரியாக இருந்தது. நாங்கள் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து வண்டியிலே தான் வச்சு கொண்டு வந்தோமா.
அது ஒரு மாதிரி என்னைய என் மேலேயே எனக்கு அதிகமாக கோபம் வர ஆரம்பிச்சிருச்சு. அழுக ஆரம்பிச்சிட்டேன். பஸ்ஸில் வரலான்னு பார்த்தோம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பஸ்ஸே மோஸ்ட்லி வரல, வந்தாலும் கூட்டமாக இருந்தது. இதெல்லாம் வச்சுட்டு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி பைக்கில் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று வந்தோம். என்னை விட தம்பி தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டான். ஸோ வந்துட்டு சரவணம்பட்டி வழியாக தம்பி கூப்பிட்டுட்டு வந்திருந்தான் மேரியோக்கு. அங்கே போயிட்டு ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பயங்கர பேக் பெயின், முடியல. உட்காந்து உட்காந்து என்னால் முடியலை எதுவும் சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் மேங்கோ ஷேக் வந்து சொல்லியிருந்தேன், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. நானும் என் தம்பியும் வந்து ஒன்று குடித்தோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நல்லபடியாக குடிச்சிட்டு வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு எவ்வளோ பேர் வச்சுருந்தாலும் ஃபேமிலி அளவுக்கு உங்களை யாருமே வந்து அவ்வளோ இது பார்த்துக்க மாட்டாங்க. அது நான் நிறைய இடத்துல உணர்கிறேன். ஸோ ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டோம். அம்மா வந்து சமைச்சி வச்சுருந்தாங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டோம். என்னென்ன வாங்கினோம், என்ன என்ன இதோட இது என்ன அப்படின்றதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ கூடிய சீக்கிரம் அப்டேட் கொடுக்குறேன், ஓகேவா? So thank you so much, love you so much. எல்லா குட்டீஸ் எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருங்க. அப்புறம் லட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு நல்லபடியாக தூங்கினோம். இது ஒரு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. பார்க்கலாம், பாய்.